இப்போ ஐடியில் நடக்கிற சில தாந்தோணித்தனத்தை பற்றி நான் பேச போகிறேன். தாந்தோணித்தனம்னா என்னன்னு சொல்லிடுறேன். நம்ம ஊரில் சொல்லுவாங்க, இந்த இப்போ இருக்க கிட்ஸுக்கு தெரியுமான்னு தெரியல. தாந்தோணித்தனம் அப்படின்னா ஒரு பொறுப்பும் இல்லாமல் நான் வாட்டுக்கு வருவேன், நான் வாட்டுக்கு போவேன், எவன் சொல்கிறதான் கேட்க மாட்டேன், எந்த ஸ்ட்ரக்சர்லையும் இருக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஊர்லலாம் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா கோயில் மாடும்பாங்க. கோயில் மாடு தான் வந்து தாந்தோணித்தனமாக தெரியும். எப்படின்னா ஒரு பொறுப்பே இருக்காது, அது வாட்டுக்கு வரும் போகும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி ஐடியில் பார்த்தீங்கன்னா இந்த ரிட்டர்ன் டு ஆஃபீஸ் சொல்லிட்டு ஒரு பெரிய கான்செப்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆர்டிஓன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஆஃபீஸ் வர வைக்கிறதுக்கு பெரிய மனக்கடை வேண்டியிருக்குது. ஏன்னா அவனுக்கு வேண்டிய ரோல் கொடுத்தாச்சு, டெசிக்னேஷன் கொடுத்தாச்சு, சம்பளம் கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு, லேப்டாப் எல்லாம் கொடுத்தாச்சு. ஆஃபீஸுக்கு வர்றதுக்கு இஷ்டத்துக்கு வர்றாங்க, தாந்தோணித்தனமாக இருக்கிறாங்க. அது ஒன்று. வரும்போது பல ரீசன்கள் இந்த உலகத்தில் நீங்கள் வந்து அந்த ரீசன்லாம் நீங்கள் கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. அந்த ரீசன்லாம் சொல்லிட்டு வரமாட்டேன் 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 என் இஷ்டத்துக்கே வருவேங்கிற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு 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 என்னைக்கு ஒரு கார்பரேட்டில் ஒரு லைஃப்பில் ஒரு ஸ்ட்ரக்சர் லைஃப்பில் வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சில விஷயங்களை அடாப்ட் பண்ணி தான் வாழணும். உங்கள் இஷ்டத்துக்கு வாழ முடியாது. இப்போ எனக்கு வந்து சில விஷயம் பிடிக்கும், அதை கார்பரேட் லைஃப்குள்ளே பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரு ஸ்ட்ரக்சர், அதான் சேனல்பாங்க, ஹையரார்கி ஆர்க் அப்படிம்பாங்க இல்லையா? அப்போ அதுக்குள்ளே தான் இருக்கணும். ஒரு மெயில் ரிப்ளை பண்ணுறோம், ஓகே, ஒருத்தருக்கு வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணுறோம், ஒரு ப்ரொப்போசல் பண்ணுறோம், ஒரு பிஸ்னஸ் டிஸ்கஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரக்சராக நீங்கள் இருக்கணும். என்னைக்கு பணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அங்கே தாந்தோணித்தனத்துக்கு இடமே இருக்கக்கூடாது. அங்கே வந்து அது என்ன கேட்குது, professionally what is it is asking அப்படிங்கிறது தான் இங்கே இம்பார்ட்டண்ட்டு. இவங்க எனக்கு தெரிஞ்சதை செய்வேன், எனக்கு பிடிச்சதை செய்வேன், நான் வாட்டுக்கு பண்ணுவேன் அப்படின்னா அடி தான் வாங்குவேங்க. புரியுதா? ஸோ தாந்தோணித்தனமாக இருக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் கூட தாந்தோணித்தனமாக இருக்க முடியாது, பொண்டாட்டிட்ட கூட தாந்தோணித்தனமாக இருக்க முடியாது, அம்மா அப்பாட்ட கூட இருக்க முடியாது, உங்கள் ரிலேஷனோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ அவன்கிட்ட கூட தாந்தோணித்தனமாக இருக்க முடியாது. ஏன்னா ஒரு உறவுக்குள்ளேயோ ஒரு ஸ்ட்ரக்சரை வந்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு நம்ம எப்படி நம்மளை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ வாழ முடியும். அதே தான் கார்பரேட் லைஃப்லையும். நீ வாட்டுக்கு நான் வருவேன், என் இஷ்டத்துக்கு நான் வேலை பார்ப்பேன், என் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தெல்லாம் பேசுவேன், வாய்க்கு வந்தெல்லாம் டைப் பண்ணுவேன், வாய்க்கு வந்தெல்லாம் இமெயில் பண்ணுவேன், டாக்குமெண்ட் பண்ணுவேன்னா you are not fit. Org எப்பயுமே எப்படி இருக்கும் அப்படின்னா டிஃபைன்டு பவுண்ட்ரிஸ் இருக்கும். அந்த பவுண்ட்ரிஸ்க்குள்ள தான் நீ விளையாட முடியும். தாந்தோணித்தனமாக விளையாண்டிங்க அப்படின்னா you cannot achieve anything in your career life. அதை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்ய போகும்போது நம்மளாக செஞ்சோம்னா அது சரியாக வருமா அப்படிங்கிறத 100 தடவை யோசிக்கணும். ஓகே, நான் தாந்தோணித்தனமாக இருக்கிற என்னங்க தப்புங்கிறேன். ஆனால் தாந்தோணித்தனமாக இருக்கிறதுக்கு வந்துட்டு பெரிய ஸ்கில் வேணும். எப்படி தெரியுமா? ஒரு ஸ்ட்ரக்சராக இருக்குது, இந்த ஸ்ட்ரக்சரில் ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அதை விலகி நீங்கள் வேலை பார்க்கும்போது it's a something you are creating. அதான் இன்னோவேஷனை நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தாந்தோணித்தனமாக பண்ணுங்க. ஆனால் எல்லாருமே அதை அப்ரிஷியேட் பண்ணி வாவ் அப்படின்னு பார்க்குற அளவுக்கு பண்ணணும். அப்போ தாந்தோணித்தனமாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய சித்தராக இருக்கணும், மிகப்பெரிய கிரியேட்டராக இருக்கணும், மிகப்பெரிய இன்னோவேட்டராக இருக்கணும். ஆனால் அது இருக்க முடியாது. அப்போ நீங்கள் தாந்தோணித்தனமாக இருக்கிறதுக்கு மிகப்பெரிய தைரியம், கட்ஸ் வேணும். அங்கே நிறைய பேத்துக்கு இருக்காது. 1% ஆர் 0.5% பீப்புள் தான் வந்து அந்த மாதிரி இருக்கும். தயவு செய்து ஒரு பிஸ்னஸ், ஒரு சீரியஸ் பிஸ்னஸ் கூட தாந்தோணித்தனமாக இருக்காதீங்க. அது வந்து உங்களுக்கும் நல்லதில்லை, அந்த பிஸ்னஸுக்கு நல்லதில்லை. You are not hurting just you, you are hurting everybody in that business. அதை தயவு செய்து திரும்ப திரும்ப தெரிஞ்சுங்க.
We are all into a some structured business, so you have to be structured. Unstructured people வந்து they not be very successful.